ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. நம்ம வர்ஷா பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என்னென்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவளுக்கு சளி பிடிச்சிருந்தது. அப்புறம் பார்த்தா சளி வந்து கொஞ்சம் காய்ச்சல் மாதிரி அடிக்க ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டோம். அது நார்மல் தான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மழை காலத்தில் எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி மருந்தெல்லாம் எழுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெயிட் செக்கப் பண்ண சொன்னாங்க. வெயிட் செக்கப் பண்ணியும் ரொம்ப நாள் ஆச்சு பாப்பாவுக்கு. சரி அதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இப்போ எப்படி இருக்கா அப்படிங்கிறத அப்படின்னு பார்த்தேன். நல்ல எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. பத்து கிலோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வெயிட்டு பார்க்க பாப்பா வந்து விடவே இல்லை. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கும் போது வந்து ஐம்பத்தஞ்சு சொன்னாங்க. அவளை இறக்கி விட்டுட்டு எனக்கு பார்க்கும்போது முப்பத்தஞ்சுன்னு சொன்னாங்க. அதை வச்சு கணக்கு பண்ணிக்கிறாங்க வெயிட் இவ்வளோ இருக்கா அப்படின்னு. எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் டானிக் இருக்குது, சளி டானிக் இருக்குது, காய்ச்சல் டானிக் இருக்குது, எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால் வந்துட்டோம். இப்போ தான் வீட்டுக்கு வந்திருக்கு. இனி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கொடுத்து சரியாயிரும் தான் எனக்கு நான் நம்புகிறேன். அதுக்கப்புறம் எல்லோரும் மழையில் வந்து ஜாக்கிரதையாக உங்கள் பிள்ளைகளெல்லாம் வச்சுக்கோங்க. தண்ணியில் விளையாட விடாதீங்க, மழையில் நனைய விடாதீங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நானும் பார்த்து வச்சுக்கிறேன். மொதல் நான் ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் பாப்பாவுக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கேன். சரி பரவாயில்ல, நோய் அது இதுன்னு வந்தால் தான் மனுஷங்க, நோயே வராமல் ஒரு மனுஷங்க இருக்க முடியுமா? இல்லை, வந்தாலும் அதை வந்து கரெக்டாக இது பண்ணி கொண்டு போகணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். சரியா?